Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஆக்ட்ரஸ் மனோரமா ஆச்சி பற்றி பார்க்க போகிறோம். மே 26, 1943ஆம் ஆண்டு காசி கிளர்க்குடையார் ராமாமிர்தம் என்பவங்களுக்கு மகளாக தஞ்சாவூர் மாவட்டம் மன்னார்குடியில் மனோரமா ஆச்சி அவர்கள் பிறந்துள்ளார். மனோரமா அவர்களுக்கு சிறுவயதாக இருக்கும்போதே அவருடைய தாயாரும் தந்தையாரும் பிரிந்து விட்டனர். பின்னர் மனோரமாவும் ராமாமிர்தமும் காரைக்குடியில் உள்ள பள்ளத்தூர் எனும் கிராமத்தில் வசிச்சிட்டு இருந்திருக்காங்க. மனோரமா ஆச்சி அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய நாடகங்கள்ல நடிச்சிருக்காங்க. வைரம் எனும் நாடக சபா மூலியமா சிறு சிறு வேடங்கள்ல நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. மனோரமா அவர்கள் ஆரம்பத்தில் நாடகங்களுக்கு வரதுக்கு முன்னாடி அவங்களோட உண்மையான பேரு கோபிச்சந்தா. இவங்களோட பேரை மனோரமானி மாத்தினது நாடக இயக்குனர் திருவேங்கடம். ஹார்மோனிய கலைஞர் தியாகராஜன் இவங்க தான் வந்து கோபிச்சந்தான்னு இருந்த பேரை மனோரமானி மாத்திருக்காங்க. 1958ஆம் ஆண்டு மாலையிட்ட மங்கை இங்க படம் மூலியமா கண்ணதாசன் அவங்க தமிழ் சினிமாவுக்கு மனோரமா அவங்கள அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த படத்தை தொடர்ந்து குணச்சித்திர வேடங்களில் நிறைய படங்கள்லையும் காமெடி கதாபாத்திரத்தில் நிறைய படங்கள்லையும் மனோரமா ஆச்சி அவர்கள் நடிச்சிருக்காங்க. மனோரமா ஆச்சி அவர்கள் கொஞ்சும் குமரிங்கிற படத்தில் கதாநாயகியாகவும் நடிச்சிருக்காங்க. 1960ஆம் ஆண்டு களத்தூர் கண்ணம்மா, 1965இல் திருவிளையாடல், 1966இல் சரஸ்வதி சபதம், எதிர்நீச்சல், கலாட்டா கல்யாணம், 1970இல் தலைவன், பட்டிக்காடா பட்டணமா, காசேதான் கடவுளடா, நீதி, 2000இல் வெற்றி கொடிக்கட்டு, 2003இல் பேரழகன், இந்த மாதிரி பல படங்களில் மனோரமா ஆச்சி அவர்கள் நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜி கணேசனோட அவங்க நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அபூர்வ சகோதரர்கள் படத்தில் கமலஹாசன் அவங்க கூடாலையும் நடிச்சிருக்காங்க. அண்ணாமலைங்கிற படத்தில் ரஜினிகாந்த் அவங்க கூடாலையும் நடிச்சிருக்காங்க. மனோரமா ஆச்சி அவர்கள் தென்னிந்தியாவில் 5 முதலமைச்சர்களுடன் நடிச்சிருக்காங்க. இந்த பெருமை இவங்களுக்கு மட்டும்தான் உண்டு. மனோரமா ஆச்சி அவர்கள் ஆரம்பத்தில் மேடை நாடகங்களில் நடிச்சிட்டு இருக்கும்போது அண்ணாதுரை அவங்க கூடாலையும் கருணாநிதி அவங்க கூடாலையும் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்களுடனும் ஜெயலலிதா அவங்க கூடாலையும் நடிச்சிருக்காங்க. பின்னர் தெலுங்கு நடிகர் என்.டி. ராமாராவுடனும் நடிச்சிருக்காங்க. இப்படி 5 முதலமைச்சர் கூடால நடித்த ஒரே நடிகை இவங்க தான். மனோரமா ஆச்சி வாங்கின விருதுகள் ஏராளம். தேசிய திரைப்பட விருது சிறந்த துணை நடிகைக்காக புதிய பாதைங்கிற படத்துக்காக 1988இல் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருது 1971இல் வாங்கியிருக்காங்க. வாழ்நாள் சாதனையாளர் விருது 2015இல் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி பல விருதுகள் அவங்க வாங்கியிருக்காங்க. மனோரமா ஆச்சி அவங்களுடைய கணவர் பேர் ராமநாதன். அவங்க கணவரை விட்டு அவங்க பிரிஞ்சிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு பையன் இருக்காங்க. இவங்க பையனோட பேர் பூபதி. மனோரமா அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கடுமையான போராட்டங்கள் நிறைந்தது தான். ஆனால் அவங்களுடைய சினிமா வாழ்க்கையில் அவங்க மிகப்பெரிய வெற்றிகளை தொட்டிருக்காங்க. நகைச்சுவை கதாபாத்திரம், குணச்சித்திர கதாபாத்திரம், கதாநாயகினி பல முக தோற்றம் கொண்ட மனோரமா ஆச்சி அவர்கள் 1500 திரைப்படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க.
1000 திரைப்படத்தில் நடித்ததுக்காக கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிச்சிருக்காங்க. மனோரமா அவர்களை தமிழ் திரைப்பட ரசிகர்கள் ஆச்சினி அன்போடு அழைப்பாங்க. மகத்தான சாதனைகள் படைத்த மனோரமா ஆச்சி 2015 இறந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.